சரக்கொன்றை மரம். குழந்தைகளே, இன்னைக்கு நாம ஒரு மரத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் சரக்கொன்றை மரம். இது காசியா பிஸ்துலா கோல்டன் ஷவர் அல்லது இந்தியன் லாபர்ணம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மரம் இந்திய துணைக்கண்டத்தை பூர்வீகமாக கொண்டது. இந்த மரம் அதன் அலங்கார மலர்களுக்காக சாலையோரங்களில் நடப்படுகிறது. சரக்கொன்றை மரம் தாய்லாந்தின் தேசிய மரமாகும். அது மட்டுமல்ல, சரக்கொன்றை மரம் கேரளாவின் மாநில மலராகும் மற்றும் விஷு திருவிழாவில் இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது நடுத்தர அளவிலான மரம். இலைகளை இலையுதிர் காலமான மார்ச் ஏப்ரல் மாதங்களில் இலைகள் உதிர்ந்து மரத்தில் மஞ்சள் பூக்கள் கலவரமாக இருக்கும். இந்த பூக்கள் சர விளக்குகள் போல தொங்கும். இந்த ஊசல் ரேஸ்முகளில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இதன் குழாய் வடிவ பழம் காயாக இருக்கும்போது பச்சை நிறமாக இருக்கும். ஆனால் பழமாக மாறும்போது கரும் பழுப்பு நிறமாக மாறும். இந்த பழத்துல குழாய் போன்ற வடிவம் இருப்பதால இந்த மரத்தை புடிங் பைப் ட்ரீ என்றும் அழைக்கப்படுகிறது. மரங்களில் இந்த மரம் மிகவும் வலுவானது மற்றும் நீடித்தது. இந்த மரம் சாலைகளில் அழகுக்காகவும் வளர்க்கப்படுகிறது. இதன் விதைகள் மருந்து பொருளாக ஆயுர்வேதத்தில் பயன்படுகிறது. நமது சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு தாவரங்களை பற்றி தெரிந்து கொள்வதும் மரங்களை பாதுகாக்க வேண்டியதும் அவசியமாகும்.